E X எழுது express E X P R E S S express express the following fraction express the following F O L L O W I N G following fractions F R A C T I O N S fractions in decimals D E C I deci M A L S decimals. Decimals தான் பாயிண்ட் வரும். Decimals என்ன வரணும்? பாயிண்ட் வச்சு புள்ளி வச்சு decimals. Fractions என்னது? Denominator numerator இருக்கும். Fractions என்ன இருக்கும்? மேல fractions என்னது?
நாலு
Fractions என்ன ரஷ்னா?
டினா denominator numerator டினா
Fractionsனா numerator, மேல இருக்கிறது நியூமரேட்டர், கீழ இருக்கிறது என்னது?
டினாமினேட்டர்.
டினாமினேட்டர். இந்த மாதிரி மேல கீழ ரெண்டு கொடுத்துருவாங்க. நீ அதை என்ன பண்ணணும்? எழுதணும். புரியுதா? இப்ப கணக்கு ஃபர்ஸ்ட் கணக்கு போடுறேன் பாரு. ஃபோர் பை டென்.
Ten
இங்க அந்த இந்த ஃபோரை தூக்கி அப்படியே எழுது. இங்க எத்தனை ஜீரோ இருக்கு? ஒரே ஒரு ஜீரோ. அப்போ ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சிடணும். இங்க நம்ம ஜீரோ போட்டாலும் பரவாயில்ல, போடனாலும் பரவாயில்ல. ரெண்டாவது கணக்கு எழுது. Twelve by ten twelve by ten. இந்த டுவெல் அப்படியே போடு. எத்தனை ஜீரோ இருக்கீங்க? ஒரே ஒரு ஜீரோ. அப்போ ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். எத்தனை ஜீரோ இருக்கீங்க?
ஒரு
ஒரு ஜீரோ. அப்போ ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி வைக்கணும். Third problem twenty three by ten.
twenty three
Twenty three அப்படியே எடுத்து எழுது. டுவெண்ட்டி த்ரீ அப்படியே. எத்தனை ஜீரோ இருக்கீங்க? எத்தனை ஜீரோ?
ஒரு
ஒரே ஒரு ஜீரோ. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு நம்பருக்கு பாயிண்ட் வைக்கணும்.
பாயிண்ட்
ஃபோர்த்து கணக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் பை டென். இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படியே எழுது. எத்தனை ஜீரோ இருக்கு இங்க? எத்தனை?
ஒரு ஜீரோ.
ஒரே ஒரு ஜீரோ. அப்போ ஒரே ஒரு பாயிண்ட் தள்ளி இங்க புள்ளி வச்சிடணும்.
ஃபிஃப்த்து கணக்கு போடு.
புரியுதா?
ஃபிஃப்த்து.
ஆ
ஏய், கீழே அங்கே இடம் இருக்கு.
கிட்ட குடிய முடியல. ஃபோர்த்து கணக்கு எழுதியாச்சா? அடுத்து வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் பை டென் எழுதியாச்சா?
முன்னாடி இருக்கு. திருப்பதி இருக்கு.
சரி எழுது. ஃபார்ட்டி சிக்ஸ் பை டென் எழுதியாச்சா? அடுத்த கணக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பை டென். இது வந்து one forty six. Fifth problem எழுதுறேன் பாரு. தெரியாதீங்க, இங்க எழுதுறேன் பாரு. ஃபிஃப்த் ப்ராப்ளம் எழுது. இதை எழுதிட்டியா?
இது எழுதி இருக்கு.
ஆ எழுது, எழுதி மொழி. ஃபிஃப்த் ப்ராப்ளம் இங்க எழுதுறேன் பாரு. ஃபிஃப்த் ப்ராப்ளம் வந்து forty five divided by ten. இங்க பாரு, forty five divided by ten. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் அப்படியே எழுது. எத்தனை ஜீரோ இருக்கு இங்க? எத்தனை ஜீரோ இருக்கு?
ஒரு ஜீரோ.
ஒரு ஜீரோ இருக்கு. அப்போ ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பிளேஸ்மெண்ட் தான் இங்க புள்ளி வைக்கணும். அடுத்து sixth problem four by ten. Four by ten.
ten
அப்போ இங்க ஃபோர். எத்தனை ஜீரோ இருக்கீங்க? ஒரே ஒரு ஜீரோ, ஒரே ஒரு நம்பர் தான் பாயிண்ட் வச்சாச்சு. அடுத்து seventh problem four by hundred. Four by hundred. எத்தனை ஜீரோ எத்தனை ஜீரோ இருக்கு இங்க? ஒன்னு ரெண்டு இருக்கு.
ஒன்று
இங்க ஒரு நம்பர் தான் இருக்கு. ரெண்டாவது நம்பருக்கு ஜீரோ போட்டுட்டு இங்க புள்ளி வைக்கணும்.
புரியுதா? ஏன்னா இங்க ஒரு நம்பர் தான் இருக்கு. எத்தனை ஜீரோ இருக்கு இங்க நம்மளுக்கு? ரெண்டு ஜீரோ.
ரெண்டு ஜீரோ இருக்கு.
ரெண்டு ஜீரோ இருக்கறனால ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ போட்டு பாயிண்ட் வைக்கணும். அடுத்து எட்டாவது கணக்கு பாரு. Four by thousand.
Four by thousand.
அப்ப என்ன வரும்? எத்தனை எத்தனை ஜீரோ இருக்கு இங்க? ஒன்னு, ரெண்டு, மூணு ஜீரோ. ஏற்கனவே இங்க ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு. ரெண்டு, மூணு, அடுத்து ஒரு புள்ளி. இப்படிதான் எழுதுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜீரோ பாயிண்ட்னு போட்டாலும் பரவாயில்ல, இல்ல வெறும் பாயிண்ட் போட்டாலும் பரவாயில்ல. ஆனா ஜீ ஆனா இப்படிதான் போடணும். போட்டியா? இப்போ ஒரு நம்பர் கொடு, ஃபோர் பை டென் கணக்க பாரு. ஃபோர் பை டென்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோர் அப்படியே எத்தனை ஜீரோ இருக்கு? ஒரே ஒரு ஜீரோ. அந்த ஒரு ஜீரோக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் புள்ளி வைக்கணும். டுவெல் பை டென்னு இருக்கு. இங்க எத்தனை ஜீரோ இருக்கீங்க?
Four zero.
ஆ எத்தனை ஜீரோ? ஆ ஒரு ஜீரோ இருக்கா?
Four zero.
அப்போ ஒரு நம்பர்ல இங்க புள்ளி வைக்கிறோம். இங்க எத்தனை ஜீரோ இருக்கு? டுவெண்ட்டி த்ரீ பை டென்னுக்கு ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்கு. அதனால ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். எத்தனை ஜீரோ இருக்கு? அடுத்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் பை டென்னுக்கு ஒரே ஒரு ஜீரோ.
ஒரே ஒரு ஜீரோ. ஒரே ஒரு ஜீரோ.
அப்போ ஒன்ஸ்ல இருந்து லாஸ்ட் ஒரே ஒரு பிளேஸ் தள்ளி ஒரே ஒரு டிஜிட்டை நம்ம புள்ளி வைக்கணும். லாஸ்ட் ஒன்ஸ்ல ஃபார்ட்டி ஃபைவ் பை டென் எத்தனை டிஜிட் இங்க ஜீரோ இருக்கு?
லாஸ்ட்.
ஒரே ஒரு.
ஒரே ஒரு ஜீரோ.
அப்போ ஒரே ஒரு டிஜிட் தள்ளி நம்ம இங்க புள்ளி வைக்கிறோம். டென் பை ஃபோர்னா எத்தனை எத்தனை ஜீரோ இருக்கீங்க? ஒன்னு. அப்போ ஒரே ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கிறோம்.
ஒன்று.
எத்தனை ஜீரோ இருக்கீங்க? ரெண்டு ஜீரோ இருக்கு. ஹண்ட்ரட் ஃபோர் பை ஹண்ட்ரட்க்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு ஜீரோக்கு இங்க ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு. ஒன்னு, ரெண்டாவது பதிலா இன்னொரு ஜீரோ போட்டு அங்க அதை பாயிண்ட் வச்சுக்கிறோம். இங்க எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாரு. ஒன்னு, ரெண்டு, மூணு. இங்க எத்தனை இருக்கு? ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு. ஒன்னு, ரெண்டாவதுக்கு ஒரு ஜீரோ, மூணாவதுக்கு ஜீரோ, ஒரு பாயிண்ட் வச்சிடுறோம். புரியுதா? கணக்கு எழுதி போட்டுக்கோ. கணக்கு எழுது.
தெரியாது.